அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாவது நாள். சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்றைக்கு அதிகாலை ஒரு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சப்தமி திதி. பின்பு இரவு வரைக்கும் பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரை அஷ்டமி திதி. அதற்கு பிறகு நவமி திதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை மூணு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி. அதற்கு பிறகு பரணி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாள் முழுவதுமே வந்து நமக்கு சித்த யோகம் இருக்கு. நாம யோகம் இன்று அதிகாலை மூணு மணி பதினோரு நிமிஷம் வரை திருதியை திதி, திருதி நாம யோகம். அதுக்கப்புறம் சூ சூலம் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பவகர்ணம். பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் பாலவ கர்ணம். இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் கவளவம். அதற்கு பிறகு தைத்துலம் கரணம் ஸ்டார்ட் ஆயிரும். சந்திராஷ்டமம் இன்று மாலை மூணு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் உத்திரம். அதற்கு பிறகு அஸ்தம் வந்து அஸ்தம் நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை இருக்குது. சா மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை. மாலை ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சூரியன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை புதன் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை சந்திரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சனி ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை செவ்வாய் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சுக்கிரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை புதன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சந்திரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சனி ஓரை. ராகு காலம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் மூணு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. பரிகாரம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு உங்களோட காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்களோட காரியத்துக்காக நீங்கள் மேற்கு திசை போனீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சமாக நீங்கள் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் உங்களோட காரியங்களில் வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் யாருக்கிட்டையும் வந்து வீண் வம்புகள் வராமல் இருக்கிறதுக்கு தயிரும் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து நமக்கு திதி வந்து அஷ்டமி திதினால இந்த திதியில் வந்து தெய்வ வழிபாடு வந்து நம்ம சிவபெருமானை வந்து வழிபடலாம். இந்த அஷ்டமி திதியில் வந்து தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறனால பைரவ தே பைரவரை வந்து நம்ம வந்து வழிபடலாம். இன்றைக்கி என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க நம்ம வந்து நெற்களஞ்சியங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து அரிசி டப்பாவில் வந்து அரிசிகளை அரிசிகளை வந்து கொட்டி வைக்கலாம். களஞ்சியத்தில் வந்து தானியங்களை கொட்டி வைக்கலாம். அதே மாதிரி வாகனத்தை சரி செய்கிறதுக்கு நம்ம வாகனங்களை கொண்டு போய் கொடுக்கலாம். தடைப்பட்ட காரியத்தை வந்து நம்ம வந்து அதை திரும்ப எடுத்து செய்கிறதுக்கு இந்த திதி வந்து நமக்கு நல்ல நாள். அதே மாதிரி நமக்கு வந்து ரத்தினங்கள் ஆபரணங்கள் வாங்குறதுக்கு, அதே மாதிரி நம்ம வந்து அந்த ரத்தினங்கள் ஆபரணங்களை வந்து செய்ய சொல்லி ஆர்டர் செய்கிறதுக்கும் இந்த திதியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பொதுவாக கோயிலுக்கு போய் பூஜை செய்கிறதுக்கு உகந்த திதி இந்த அஷ்டமி திதி. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால பைரவருக்கு கண்டிப்பாக பைரவரோட அஷ்டகம் படித்து நீங்கள் வந்து பைரவரை வந்து வீட்டிலேயே நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து நீங்கள் வந்து பைரவரை வந்து அந்த வ வணங்குறது இன்றைக்கி வந்து இந்த நாளை வந்து முழுவதுமே நல்ல நாளாக இருக்குங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.